ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை ரெடி பண்ணி என்னோடய ஹேர்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஹேரையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்றத நீங்களே பாருங்கள். டோட்டல் முடியும் நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஹேர் டை நான் சொல்வேன். பாருங்கள், இந்த ஹேர் டை தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். நீங்கள் அப்ளை பண்ண ஒரு மணி நேரத்தில் உங்கள் முடியெல்லாம் நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத நான் வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு எடுத்துருக்கிறது நம்ம ஃபர்ஸ்ட் என்னென்னா கற்றாழை தான் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. இப்போ மேல் பகுதியெல்லாம் கொஞ்சம் காஞ்சிருக்கிறதுனால நான் அதை கட் பண்ணிக்கிறேன். சைடில் உள்ள முள்ளெல்லாம் நம்ம எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நம்ம தோலையும் மேலே இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த ஆலோவேராவோட இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை மட்டும் நம்ம ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி ஆலோவேரா இருந்தால் போதும், ரொம்ப அதிகமாகவும் எடுக்க வேண்டியதில்லை. மேக்ஸிமம் இந்த தோல் இல்லாமல் நீங்கள் எடுக்க பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம எடுத்துருக்கோம். இது அப்படியே இருக்கட்டும். இது கூட இன்னொரு பொருளை நம்ம சேர்த்துக்கலாம். இதாங்க நம்ம கருஞ்சீரகம் தான் எடுத்திருக்கோம். இந்த கருஞ்சீரகத்தை நம்ம முழுசாக ஆட் பண்ணால் சரியாக அரைப்படாது. அதனால் நான் வறுத்து பொடி பண்ணி வச்சிருக்கேன். அந்த கருஞ்சீரக பொடியை வந்து நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஆலோவேராவோட நம்ம இந்த கருஞ்சீரக பொடியை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் முழுசாக கூட ஆட் பண்ணிக்கலாம், இருந்தாலும் நான் பொடிச்சு வச்சிருக்கிறதுனால அந்த பொடியை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நிறைய ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா ஆலோவேரா நிறைய ஜூஸ் வரும் நமக்கு. அதனால கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நைஸாக அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்க, இப்படி தான் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம இதை வடிகட்டிக்கலாம். ஏன்னா வடிகட்டாமல் இதை வந்து யூஸ் பண்ண முடியாது. உள்ள கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்க தான் செய்யும். என்னதான் ஆலோவேராவை அரைச்சாலும் இந்த மாதிரி வரதான் செய்யும். அதனால நம்ம வடிகட்டிட்டா தான். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இதில் வந்து முக்கியமாக நம்ம சேர்க்க போகிறது பட்டை தாங்க சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி ரெண்டு பீஸ் அளவுக்கு பட்டை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த துண்டு துண்டாக ஒடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க.
வெந்தயம் வந்து அடுத்ததுல ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம கரிஞ்சீரகம் சேர்க்கலாம்னா ஆல்ரெடி அதை சேர்த்து வச்சிருக்கோம், அதனால கரிஞ்சீரகம் நம்ம சேர்க்க வேண்டாம். அடுத்து நம்ம சேர்க்க போகிறது என்னன்னா கருவேப்பிலை தான். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையோட முக்கியமான இலையும் சேர்க்க போகிறோம். இது வந்து பப்பாளி இலை. இந்த இலையை வந்து இந்த மாதிரி காம்பை எடுத்துட்டு கிள்ளி கிள்ளி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இதை சேர்த்து நம்ம ரெடி பண்ணும்போது ரொம்ப நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். கடைசியாக நம்ம இதில் சேர்க்க போகிறது பத்து கிராம்பு மட்டும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை வந்து நல்லா நம்ம குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம், ஒன்று ரெண்டாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான் அரைப்பட்டு வரணும். முக்கியமாக மிக்சி ஜார் வந்து ஈரமாக இருக்கக்கூடாது. ஈரமாக இல்லாமல் நல்லா ட்ரையான ஜாரில் தான் போட்டு இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுக்கணும். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அடுத்து இந்த மாதிரி இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். இப்போ கல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு மற்ற இன்க்ரீடியன்ட் அதில் சேர்த்துக்கலாம். உடனே சேர்த்துறாதீங்க. இப்போ நம்ம அடுத்து அரைச்சி வச்சுருக்க இந்த பொடியை சேர்த்துக்கலாம். பொடியும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா ஒரு பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பட்டை துண்டெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி உடஞ்சி வந்திருக்கு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ நல்லாவே வரப்பட்டுருச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த ஹீட்லேயே இன்னும் நல்லா உங்களுக்கு வறுபட்டுரும். இப்போ நம்ம வறுத்ததை தட்டில் கொட்டி வச்சிடலாம். அப்போ தான் ஆறும் நமக்கு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே ஆறிடுச்சுன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸ் பவுடர் அரைச்சி எடுக்க போகிறோம்.
நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக வந்திருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி வரணும் உங்களுக்கு. அது வரைக்கும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்தில் கொட்டி வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க ஆலோவேரா ஜெல்லையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஆலோவேரா ஜெல்லும் கருஞ்சீரகமும் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த மெத்தடில் அவரி பொடியும் மருதாணியும் நம்ம கலந்து அப்ளை பண்ணோம்னா நல்லா உங்கள் முடி பிளாக் ஆகும். உடனே நல்லா பிளாக் கலருக்கு ஒரு சேஞ்ச் ஆயிரும். இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கூட நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மருதாணி சேர்க்கும்பொழுது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அவரி பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருக்க பொடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பொடியை வந்து டப்பில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. மிச்சத்தை நம்ம தேவையான அளவு இதை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதை ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம ஆலோவேராவும் கருஞ்சீரகமும் அரைச்சி வச்சிருக்க இந்த ஜூஸையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஊற்றியாச்சு. கண்டிப்பாக இதை வந்து இரும்பு கடாயில் தான் நீங்கள் அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்லா அயன் கண்டென்ட்லாம் இறங்கி நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம உடனே அப்ளை பண்ண வேணாம். ஒரு ஆஃப் அன் அவர் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணவே இல்லை பாருங்க நான். அதே மாதிரி நீங்களும் தண்ணி வந்து ஆட் பண்ணாதீங்க. ஆலோவேரா ஜெல்லையும் நம்ம இதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். அவரி பொடியும் மருதாணியும் இந்த மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்க. உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி பரவலாக அப்படி பரப்பி விட்டுருங்க. மருதாணியோட அவரி பொடி வந்து கொஞ்சம் அதிகமாக தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஆஃப் அன் அவர் மட்டும் அப்படி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஆஃப் அன் அவர் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் வந்து அப்படி சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு. நல்லாவே சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா க்ரீன் கலரில் இருந்துச்சு. இப்போ பார்த்தா நல்லா டார்க் பிளாக் கலருக்கு வந்துருச்சு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் தண்ணி மட்டும் ஆட் பண்ணாதீங்க. ஆலோவேரா ஜெல்லே யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அருமையாக ரிசல்ட் கொடுக்கும். ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் சொல்றீங்க அவரி பொடியும் மருதாணி பொடியும் போட்டால் பிளாக் ஆகலை ஹேர் அப்படின்ட்டு. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பராக நமக்கு நல்ல ஒரு பிளாக் கலர் கிடைக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
பாருங்கள் ஹேர் டை எப்படி இருக்குது அப்படின்ட்டு சூப்பராக வந்திருக்கு. என்னோடய ஹேரில் இதை நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்றத பாருங்கள். செம்மையாக ரிசல்ட்டும் கிடைக்கும். நான் வாஷ் பண்ணிட்டு கூட ஹேரை காட்டுறேன், எந்த அளவுக்கு என் முடி வந்து சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது ஹேர் டை, செம்மையாக வந்திருக்கு. இந்த மெத்தடில் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க இந்த ஹேர் டை என்னோட ஹேரில் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன்.